Hi friends, this is Pradeepa. So இன்னைக்கான வீடியோ எதை பத்தினா, ஒரு சகோதரர் கேட்டிருந்தாரு, நான் எப்போ கால் பண்ணாலுமே 10 செகண்ட் தான் பேசுறாங்க, பேசிட்டு நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு கூப்பிடுறேன், பிஸியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி call cut பண்ணிடுறாங்க, என்னை அவாய்ட் பண்றாங்க. ஸோ இது எதனால இருக்கும், இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக ஒரு கமெண்ட் வந்திருந்தது. அதுக்கு நான் சீக்கிரம் வீடியோ வரும்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அவருக்காக தான், அவர் மாதிரி பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிற பல பேருக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க எல்லாரும் வீடியோக்குள்ள போலாம்.
நீங்களா யாருடா? How do I tell you?
Okay, first அந்த பொண்ணு ஏன் 10 செகண்ட்ஸ்ல வந்துட்டு பேச்சை அவாய்ட் பண்ணிட்டு போகுது அப்படின்றதுக்கு ஃபர்ஸ்ட் மெயின் திங் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சோன்னா, ஆப்போசிட்ல பேசுறவங்க இன்ட்ரெஸ்டா பேச மாட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? அவங்களோட கான்வர்சேஷன்ல ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாம இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட்டை நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும்னா நம்ம மொபைல் கான்வர்சேஷன்ல எந்தெந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தானே ஒரு விஷயமா இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் விஷயம், அவங்களுக்கு ஃபுல் அட்டென்ஷன் கொடுக்கணும். எந்த சைடுமே வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகாம அவங்கள பேசும்போது அவங்களுக்கு ஃபுல் அட்டென்ஷன் கொடுக்கணும். அந்த டைம்ல மல்டி டாஸ்கிங் பண்ணக்கூடாது. Multi tasking in the sense, இப்போ நீங்க கால் பேசிட்டு இருக்கீங்கன்னா அந்த டைம்ல வேற ஒரு ஒர்க்கோ இல்ல சாப்பிட்றதோ இல்ல பைக் ஓட்டுறதோ இல்ல எனி டாஸ்க் பண்ணிட்டு இருக்காம ஃபுல் அட்டென்ஷனும் அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போதுதான் நீங்க அவங்கள வேல்யூ பண்றீங்கன்னு நினைப்பாங்க. அப்படி இல்லாம நீ பேச ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போய் வேற எதுனா வேலை பார்த்துட்டு இருந்தா அவங்கள நீங்க அண்டர் வேல்யூ பண்றீங்கன்னு நினைச்சிட்டு அவாய்ட் பண்றீங்கன்னு நினைச்சிட்டு சீக்கிரமா காலை கட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ ஃபுல் அட்டென்ஷன் கொடுங்க. செகண்ட் விஷயம், ஆக்டிவ் லிசனிங். ஆக்டிவா அவங்க பேசுறத லிசன் பண்ணணும். அவங்க என்னதான் பேசுறாங்க அப்படின்றத லிசன் பண்ணி நம்ம அதுக்கு வந்துட்டு ம் ம் சொல்லு, நான் கேட்டுட்டு தான் இருக்கேன், அப்புறம் அப்புறம் என்னாச்சு அப்படின்ற மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான அந்த என்ன சொல்றது இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்சர் வந்து கொடுத்துட்டே அவங்க பேசுறத த்ரூ அவுட் ஃபுல்லாவே நம்ம லிசன் பண்ணிட்டே இருக்கணும். எப்பயுமே ஒரு மனுஷனுக்கு எது தெரியுமா ரொம்ப பிடிக்கும்? ஒருத்தவங்க நம்ம பேசுறத கேக்குறாங்களா அப்படின்றதுதான். கேட்க கேட்க நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க வந்து இன்னும் நம்ம கேட்கறத வந்து ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேச ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்போம். கரெக்டா? அப்ப நீங்க ஒரு குட் லிசனரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆப்போசிட்ல இருக்கிறவங்க பேசணும்னு நினைப்பாங்க. நீங்க வந்து அவங்க பேசுறதுல வந்து போர் அடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக இன்ட்ரெஸ்டிங் டாபிக்ஸ்லாம் அவங்க பேசுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ என்ன ஆகும், உங்களோட கான்வர்சேஷன் வந்து பெருசாகும். கான்வர்சேஷன் பெருசாச்சு அப்படின்னா 10 செகண்ட்ஸ்ல போனை வைக்கிற ஒரு விஷயம் அந்த இடத்துல நடக்கவே நடக்காது. நெக்ஸ்ட், எப்பயுமே பேசும்போது ஒரு முக்கியமான விஷயத்த வந்து நோட் பண்ணணும். என்ன தெரியுமா? எஸ் ஆர் நோ கொஸ்டின்ஸ் வந்து எப்பயுமே கேட்கவே கூடாது. சாப்பிட்டியா? ம். தூங்குனியா? ம். குளிச்சியா? ம். பல்லு விளக்குனியா? ம். இப்படி எஸ் ஆர் நோ அப்படின்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் எப்பயுமே கேட்கவே கூடாது. ஓப்பன் அண்ட் எண்டட் கொஸ்டினா இருக்கணும். இப்ப இன்னைக்கு நாள் எப்படி போச்சு, இன்னைக்கு நீ இந்த ஒர்க் பண்ணியா, அது எந்த மாதிரி இருந்துச்சு? இன்னைக்கு நீ ஒரு இடத்துக்கு போனேல, போகும்போது என்னென்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உனக்கு கிடைச்சிச்சு, அதை பத்தி சொல்லேன். இன்னைக்கு நம்ம ஒரு மூவி போனோம்ல, அந்த மூவில உனக்கு எந்தெந்த பாட்டுலாம் பிடிச்சிருந்துச்சு? அந்த மூவில வந்து இந்த லவ் சாங் சூப்பரா இருந்துச்சுல அப்படின்னு சொல்லி கான்வர்சேஷனை டெவலப் பண்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்கணும். மூவி நல்லா இருந்துச்சா? ம், நல்லா இருந்துச்சு. பாக்கா நல்லா இருந்துச்சா? ம், நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டா ஃபோன் காலை எப்படா வைக்கலாம் அப்படின்னு தான் தோணும். அப்போ இதுக்கு ஆல்டர்னேட்டிவா எஸ்ஆர் நோ கொஸ்டின்ஸ் கேட்கறத நீங்க அவாய்ட் பண்ணாலே உங்களோட கான்வர்சேஷன் லென்த்தியா மாறிடும். அவங்க கிட்ட நீங்க உங்களோட பர்சனல் ஸ்டோரிஸ் வந்து டிஸ்கஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு லைஃப்ல ஏதோ ஒரு காலகட்டத்துல ஏதோ ஒரு ஃபன்னியான விஷயம் நடந்திருக்கும், அது ரொம்பவே வந்து உங்களுக்கு காமெடியா தெரிஞ்சிருக்கும். அந்த காமெடியா தெரிஞ்ச விஷயத்த நம்ம எந்த மாதிரி கன்வே பண்ணா ஆப்போசிட்ல இருக்கிறவங்களும் அதே அளவுக்கு காமெடி அந்த இடத்துல ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றத யோசிச்சு கிரியேட்டிவா பேச ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னொன்னு, உங்களோட ஃபீலிங்ஸ் எந்த மாதிரி இருந்துச்சு, நான் அங்க போனப்ப என் ஃபீலிங் இந்த மாதிரி இருந்துச்சு, இங்க போனப்ப இந்த ஃபீலிங் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீலிங்ஸ் பத்தி அவங்க கிட்ட ஷேர் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் ஷேர் பண்ணும்போது அவங்க உங்களோட அந்த பேச்சுல வந்து அட்ராக்ட் ஆயிட்டு நீங்க என்ன பேசுறீங்க, அடுத்து என்ன பேசுவீங்க, அதுக்கு நம்ம என்ன ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆப்போசிட்ல இருக்கிறவங்க ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் ஆயிடுவாங்க. ஈஸியா ஒரு கான்வர்சேஷனை வந்து நம்ம ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா மாத்தணும் அப்படின்னா டெய்லி லைஃப்ல நடக்கிற விஷயங்களையே ரொம்ப ஃபன்னி நோட்ல திங்க் பண்ணி நம்ம அதை வந்து கிரியேட்டிவா பேசும்போது தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து பைக்ல போனேன், நாய் குறுக்கால வந்துருச்சு, சடனா வந்து நான் நின்னுட்டு வந்து வேற வழியில போயிட்டேன் இப்படின்றதுதான் அந்த ஸ்டேட்மெண்ட். இதுதான் நடந்துச்சு, ஓகேவா? இத வந்து ஏய் நான் வந்து பைக்ல போயிட்டு இருந்தேன், சடனா ஒரு நாய் குறுக்க வந்துச்சு பாரு, எப்பா எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு, என்ன பண்றதுனே தெரியல, சுத்திலாம் ஆள் இருந்தாங்க, கீழே விழுந்தா வேற அசிங்கமாயிரும் அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த கான்வர்சேஷனை ரொம்ப காமெடியா நீங்க கொண்டு போங்களேன். ஆப்போசிட்ல இருக்கிறவங்க உங்களை ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க, ரொம்ப வந்து உங்க மேல அட்டென்ஷன் ஆயிருவாங்க நீங்க பேசுறதுல. இந்த மாதிரி எல்லாம் பேசும்போதுதான் ஆப்போசிட்ல இருக்கிறவங்க உங்க மேல இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டு, உங்க கான்வர்சேஷன் மேல இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டு ரொம்ப நேரம் உங்க கூட பேசணும்னு நினைப்பாங்க. அதெல்லாம் விட்டு புட்டு இன்னைக்கு என்ன பண்ண, சாப்பிட்டியா, தூங்குனியா, குளிச்சியா, பாத்ரூம் போனியா போலையா, பல்லு விளக்குனியா, இந்த மாதிரிலாம் வந்து நான்சென்ஸ் கொஸ்டின்ஸ் நோ கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அரைச்ச மாவையே அரைக்கிற மாதிரி இருக்கும். யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும் தானே, நியாயம் தானே. அப்ப 10 செகண்ட்ஸ்ல வந்து காலை கட் பண்றது ஒரு நியாயமான விஷயம் தானே. அதுக்கு நீங்க கோவப்படாம நான் இந்த வீடியோல சொன்ன அத்தனை விஷயங்களையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நீங்க எப்படா கால் பண்ணுவீங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்படி வெயிட் பண்ணாங்களா இல்லையான்னு சொல்லி இந்த வீடியோல வந்து கமெண்ட் செக்ஷன்ல லீவ் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்க எல்லாரையும் வந்து மீட் பண்றேன். Until then, bye from it's me Pradeepa. Bye.